வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு சமுதாய சீர்கேடு எப்படி உருவாகிறது என்பதை பார்க்கிற போது, மனிதனிடம் இருக்கின்ற வேண்டாத குணங்களே இதற்கு காரணம். அதாவது ஆணவம், கன்மம், மாயை இயல்பாகவே அமைந்து விடுகிறது. அதன் பிறகு அதை ஒட்டி 6 குணங்கள்: பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்ற 6 தீய குணங்கள் உருவாகி விடுகிறது. அதையும் சீரமைக்க நாம் பயிற்சி எடுக்காவிட்டால் பஞ்ச மகா பாதகங்கள், பொய், களவு, சூது, கொலை, கற்பழிப்பு என்ற பஞ்ச மகா பாதகங்களும் மனிதன் செய்கிறான். இந்த சூழ்நிலையில் சமுதாயத்தை பார்க்கிற போது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதிய ஒரு பாடல் நினைவுக்கு வருகிறது. சமுதாய சீர்கேடுகளை தோலுரித்து காட்டுகிறார் அந்த மாமேதை பாடலாசிரியர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். குறுக்கு வழியில் வாழ்வை தேடிடும் கிறுக்கு உலகமடா, இதில் கொள்ளை அடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா, தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. இருக்கும் அறிவை மடமை மூடிய இருட்டு உலகமடா, வாழ்வில் எந்த நேரமும் சண்டை ஓயாத முரட்டு உலகமடா, தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. விளையும் பயிரை வளரும் கொடியை வேருடன் அறுத்து விளையாடும் மனம் வெந்திடும் தோட்டக்காரனிடம் மிரட்டல் வார்த்தைகளாடும் பல வரட்டு கீதமும் பாடும். சிலர் குணமும் இது போல் பழகிப்போன கிறுக்கு உலகமடா, தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. அன்பு படர்ந்த கொம்பினிலே ஒரு அகந்தை குரங்கு தாவும், அதன் அழகை குலைக்க மேவும், கொம்பும் ஒடிந்து கொடியும் குலைந்து குரங்கும் விழுந்து சாகும். சிலர் குணமும் இது போல் குறுகிப் போகும் கிறுக்கு உலகமடா, தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் காலத்தில் இதயம் திருந்த மருந்து இல்லை.
அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி காலத்தில் அதற்கான மருந்து கண்டுபிடிக்கப்பட்டுவிட்டது. அந்த மருந்துதான் மனவளக்கலை என்பது நமக்கு கிடைத்திருக்கிறது. அதை பயன்படுத்தி ஆக்க வழியில் வாழ்வை முன்னேற்றுவோம் என்று சொல்லி சிந்தனை நிறைவு செய்கிறோம். இன்று பிறந்தநாள், திருமண நாள் காணும் அன்பர்கள், நண்பர்கள், மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு, அருட்பெயர் ஆற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் உங்கள் அனைவருக்கும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று குரு நினைவோடு வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வருணம் என்று விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். பள்ளியில் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகள் சிறந்த முறையில் கல்வி கற்று நல்ல முறையில் தேர்வெழுதி நிறைய மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உடல்நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல்நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர் வளம், மனவளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறைவுணர்வு பெற குருவருளும் திருவருளும் துணை நிற்க வேண்டி வாழ்த்தி மகிழ்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.